இந்த மண்ணில் அமைதியாக பிறந்த ஒரு தானியம். அதற்கு அலங்காரம் இல்லை, அதற்கு பெருமை பேசத் தெரியாது. ஆனால் ஒரு தலைமுறையை காப்பாற்றிய சக்தி அதற்குள் இருந்தது. வறட்சி வந்தபோது, மழை மறைந்தபோது, நெல் வாடி நின்றபோது, மண்ணின் அடியில் அமைதியாக காத்திருந்தது கேழ்வரகு. அதற்கு அதிக நீர் தேவையில்லை, அதற்கு புகழ் தேவையில்லை. ஒரு மழை துளி போதும் மண்ணை துளைத்து வாழ்க்கையை கொடுக்க. அம்மாவின் கையில் அது களியாக மாறியது. குழந்தைகளுக்கு வலிமை தந்தது. பலவீனமான உடலுக்கு உயிர் ஊட்டியது. முதியவர்களின் நடையை மீண்டும் தொடங்க வைத்தது. அப்போதுதான் இந்த உலகம் உணர்ந்தது, பெரிதாக தெரியாததுதான் உண்மையான செல்வம். இன்றும் ஒரு பாத்திரத்தில் அமைதியாக கிடக்கும் கேழ்வரகு. ஆனால் அதற்குள் உறங்கிக் கொண்டிருப்பது பல தலைமுறைகளின் வாழ்க்கை.